எனக்கு வேலை தர அளவுக்கு உங்க கம்பெனிக்கு தகுதி இல்லடா. உங்களை சொல்லி குத்தம் இல்லடா. மேல ஒருத்தர் இருந்து என் தளபதியை எழுதிட்டு இருக்கான் பாரு, அவனை சொல். டேய்
சாரி ப்ரோ,
இனிமேல் எல்லாம் ஏஐ தான் போலயே. ஆ ஹரி, கரெக்டான டயத்துக்கு தான் வந்திருக்க, உட்காரு.
சார், நான் இங்கே இப்படி தப்பாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
நீ கரெக்டாக தான் வந்திருக்க, உட்கார்.
இல்லை சார், நான் இன்டர்வியூ நடக்குதுன்னு உள்ளே வந்துட்டேன் போல.
உன் இன்டர்வியூலாம் எப்போவும் முடிஞ்சுச்சு, நீ செலக்ட் ஆனதுனால தான் இங்கேயே வந்திருக்க, உட்காரு.
சார், இது என்ன கம்பெனின்னு தெரிஞ்சுக்கலாமா?
<laughs> Life insurance company.
நான் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஜாபுக்கு எதுவுமே அப்ளை பண்ணலையே.
<laughs> நீ கீழே ரோட்டில் நின்றுட்டு எல்லாம் மேலே ஒருத்தன் உட்காந்து என் தளபதி எழுதுறான்ல, அவனை சொல்லணும்னு சொன்னேன்ல, அது நான் தான்.
ஓ, புரியல சார். ஆ,
ம் ம் ம்.
அந்த கட்சியா?
டேய், உன் தளபதி எழுதுன கடவுள்ரா.
ஓ, அந்த கோஷ்டியா? சூப்பர். Have fun guys, நான் கிளம்புறேன்.
ஹரி,
போயோ.
என்ன சொன்னா நம்புவேன்னு சொல்லிட்டு போடா.
ஆ, போன வருஷம் அக்டோபர் 2 நான் எங்க இருந்தேன்னு சொல்லு, நம்புறேன்.
ஜோனு மலை. உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் திருப்பதிக்கு போயிருந்தாங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஜன்னல் கதவு எல்லாத்தையும் சாத்திக்கிட்டு டிவி சவுண்டை குறைச்சி வச்சு ஒரு படம் பார்த்தியே,
போதும் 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 போதும்,
அது என்ன படம்னு சொல்லட்டா?
வேணாம்,
இல்லை நான் சொல்கிறேன், அப்போ தான் நீ நம்புவ.
நம்புறேனே நம்புறேனே.
<laughs> சரி சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கா எல்லாமே பிரச்சனை தான். வாழ்க்கையா இது? 4 வருஷமா நாயமாய் திரிகிறேன் வேலைக்கு. முதலையாவது பெத்தவங்க தான் மதிக்கல, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸும் என்ன மதிக்க மாட்டேங்கிறானுங்க.
உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட அவனை மதிக்கல?
கேர்ள் ஃப்ரெண்ட் இங்கே தான் எங்கேயோ வச்சேன். போயோ, கொடுத்தா தானே கேர்ள் ஃப்ரெண்ட்.
நீ ஒழுங்கா படிக்கல ஹரி.
யார்? நானு. நான் ஒழுங்கா படிக்கல. நான் ஒழுங்கா படிக்கலையா?
நீ பார்த்த படம் ஏதோ எஸ்ல ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா குரு,
இல்ல, நான் தான் ஒழுங்கா படிக்கல. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வேலையாவது கொடுத்தியா நீ? நீங்க
பாவம் குரு, கொடுத்துருங்க. ஏன் இவ்வளோ கல்லஞ்சக்காரரா இருக்கீங்க? ச்சே,
ம் சரி ஓகே, நீ கேட்டதை நான் கொடுக்குறேன், போ.
இந்தாங்க. இனிமேலாவது இந்த மாதிரி நல்லவங்களை சோதிக்காதீங்க குரு.
ஏய் ம் ஏய் கீழே பாடுறா.
ஆ, என்னது
உன்னை லவ் பண்ணி தொலைச்சேன் பாரு, அதாண்டி என் தப்பு. வெயிடி போன இதுல இந்த வேலை வேற. உங்களெல்லாம் சொல்லி குத்தம் இல்லடா. மேல ஒருத்தன் உட்கார்ந்து என் தளபதியை எழுதிட்டு இருக்கான் பாரு, அவனை சொல்லணும்.
இதை வந்துட்டேன்.
டே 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 டே, இப்படி எல்லாத்துக்கும் என்னைய குறை சொன்னா நான் என்னங்க பண்ணுறது? நீங்களாவது எல்லாத்துக்கும் என் மேலே பழிய போடாமல் கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இருங்க.